அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சானி. அந்நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி 2 கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 151 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று 152வது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், இந்த இலக்கணத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு அழகிய புத்தகம் ஆகும். இதன் மூலம் நாம் அரபி இலக்கணத்தை தெளிவாக படிக்க முடியும். வாருங்கள், தொடர்ந்து இந்த பாடத்தை முழுமையாக கண்டு முடிப்போம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், ஐந்தாவது பாடம் மாரிஃபா நக்கிரா என்ற பொது தலைப்பின் கீழ் 4 பாடங்கள் முடித்து விட்டோம். லமீர் பாடம், இஸ்முல் இஷாரா பாடம், இஸ்முல் மௌசூல் பாடம், அலம் பாடம் என 4 வகைகளை முடித்துவிட்டோம் மாரிஃபாக்களில். இப்பொழுது ஐந்தாவது பாடமான அல் முஅர்ரஃபு பில் அலிஃபி வல்லாமி, அலிஃப்லாமை கொண்டு மாரிஃபாக்கப்பட்ட வார்த்தை என்பதை பற்றி கடந்த பாடத்தில் தெளிவாக கண்டோம். இப்பொழுது நாம் என்ன செய்ய போகிறோம்? தொடர்ந்து அதனுடைய பயிற்சிகளை காண இருக்கின்றோம். அலிஃப்லாம் எப்பொழுது அலிஃப்லாமை கொண்டு முஅர்ரஃபாக்கப்படும்? அந்த அலிஃப்லாம் ஒரு வார்த்தை நக்கீராவாக இருந்து அதில் அலிஃப்லாம் நுழைந்து அதன் மூலம் மாரிஃபாவானால் அதற்கு தான் அல் முஅர்ரஃபு பில் அலிஃபி வல்லாம் என்று சொல்ல வேண்டும். சில வேளை அந்த அலிஃப்லாம் அதிகப்படியாக நுழையும், மௌசூலில் நுழையும். அந்த மௌசூலில் நுழையக்கூடிய அலிஃப்லாம் என்பது கூடுதல். ஏனென்றால் மௌசூல் என்றாலே மாரிஃபா, அதற்கு பிறகு அந்த அலிஃப்லாம் நுழைவது என்பது கூடுதலாகும். அதே போல அலமில் அலிஃப்லாம் நுழையும், அலம் என்றாலே மாரிஃபா, அப்ப அந்த அலிஃப்லாம் நுழைவது என்பது கூடுதலாகும். இந்த மௌசூலில் இந்த அதிகப்படியான அலிஃப்லாம் வருவது கட்டாயமாகும். அதே போல அலமில் அதை முதன் முதலில் அதை உருவாக்கும் பொழுது அலிஃப்லாமுடன் உருவாக்கியிருந்தால் அந்த அலிஃப்லாம் வருவது கட்டாயமாகும். இல்லை என்றால் அந்த அலிஃப்லாம் இல்லாமலும் அதை பயன்படுத்துவார்கள், அலிஃப்லாமுடனும் அந்த அலமை பயன்படுத்துவார்கள் என்றால் அப்போ கட்டாயம் இல்லை, கொண்டு வந்தால் வரலாம், இல்லாமல் இருந்தாலும் ஓகே தான். அப்ப சரியாகும். அந்த அலிஃப்லாம் எதற்காக கொண்டு வருகிறார்கள்? அந்த அலமுக்கு இருக்கக்கூடிய அந்த அசல் அர்த்தம் அந்த நபருக்கு உரித்தானதாக இருக்கிறது என்பதை குறிப்பதற்காக அவ்வாறு அலிஃப்லாமை கூடுதலாக கொண்டு வருவார்கள் என்பதை எல்லாம் தெளிவாக கண்டோம். இப்பொழுது நாம் என்ன செய்ய போகின்றோம்? தொடர்ந்து அதனுடைய பயிற்சிகளை காண இருக்கின்றோம். வாருங்கள், இந்த பயிற்சிகளை முழுமையாக காண்போம். இந்த முழுமையாக கண்டு இதில் இருக்கக்கூடிய சிறு சிறு நம்மளுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் அனைத்தும் இதன் மூலம் நாம் தீர்த்து கொள்வோம். வாருங்கள், இப்பொழுது நாம் என்ன செய்வோம்? பயிற்சிகளை ஒன்றாக காண்போம். தம்ரீனாத்துன் பயிற்சிகள். 1, முதலாவது பயிற்சி பாருங்க. மையிஸ் அன்வா அல், அலிஃப்லாம் வகைகளை வேறுபடுத்து. ஃபில் இபாராத்தில் ஆத்தியத்தி, பின்வரும் வாசகங்களிலே உள்ள அலிஃப்லாமின் வகைகளை வேறுபடுத்து. பையினி சபப, காரணத்தை விளக்கு. இப்போ நம்ம மேலே நிறைய வகை படித்தோம் அலிஃப்லாம்ல. லாசிமான அலிஃப்லாம், கைரு லாசிமான அலிஃப்லாம், ஜாயிதாவான அலிஃப்லாம், அசல் அலிஃப்லாம், அது எல்லாத்தையும் என்ன செய்யணுமா? வேறுபடுத்தி அதோடைய காரணத்தை நம்ம விளக்கணுமா? ஃபர்ஸ்ட் இதோடைய அர்த்தங்களை பார்த்துருவோம். அதுக்கப்புறமா என்ன செய்வோம், அவங்க சொன்ன மாதிரி பார்ப்போம். மொத்தம் 4 கொடுத்துருக்காங்க. 4 வாசகத்தை படிச்சிருவோமா? முதலாவது பாருங்க. லம்மா ஹானத் வஃபாத்து ரஷீதி, ரஷீத் பாதுஷா அவர்கள் மரண தருவாயில் நெருங்கிய பொழுது, ஹானத் வஃபாத்து ரஷீத் ஜி, அரசர் ரஷீத் அவர்களுடைய மரண தருவாயில் நெருங்கிய பொழுது, நேரமான பொழுது, அவுசா அந்த ரஷீத் அரசர் வசியத் செய்தார்கள். இல் அமீனி, பிரமாணம் செய்தார்கள். இல் அமீனி யாருக்கு? அவருடைய மகனான அமீனுக்கு. சரியா? அமீனுக்கு அவர்கள் கடைசி பிரமாணம் செய்தார்கள். பி விலாயத்தில் அஹதி, ஒப்பந்தம், அதாவது அரசாங்க பொறுப்பை கொண்டு அவர்களுக்கு என்ன செய்தார்கள்? வசியத் செய்தார்கள். சரியா? அப்ப அதாவது அடுத்த அரசர் நீதான் அப்படின்னு அவருக்கு ஒப்பந்தம் செய்தார்கள். வலில் மஅமூனி, இன்னும் இன்னொரு மகன் அமீன் என்பவர் ஒரு மகன், ரஷீதுக்கு, அரசர் ரஷீத் அவர்களுக்கு 2 மகன், ஒன்று அமீன், மற்றொரு மஅமூன். அமீனுக்கு தான் என்னது அவர்கள் முதன் முதலில் அந்த அரசாங்க பொறுப்பை கொடுத்தது. அடுத்த அரசர் நீங்க தான் என்று அவர்களுக்கு பிரமாணம் செய்தார்கள். வலில் மஅமூனி, இன்னொரு மகனான மஅமூனுக்கு மின் பாதிகி, அந்த அமீனுக்கு பிறகிலிருந்து மஅமூனுக்கு அந்த அரசர் பதவியை வசியத் செய்தார்கள். முதல்ல அமீனுக்கும், அந்த அமீனுக்கு பிறகு மஅமூனுக்கும் அந்த அரசாங்கத்தின் பதவியை என்ன செய்தார்கள்? ஒப்பந்தம் செய்தார்கள், பிரமாணம் செய்தார்கள். இப்ப கத்தப இன்னும் எழுதினார்கள். தாலிக்க, அதான் இந்த வசியத்தை கொண்டு, இவங்க செஞ்ச அந்த வசியத்தை கொண்டு, அந்த பிரமாணத்தை கொண்டு எழுதினார்கள். அல் குத்துப, புத்தகங்களில் ஏட்டுகளில் எழுதினார்கள். வருசல நுசஹாஹா, இன்னும் அனுப்பினார்கள், அந்த ஏட்டுகளின் பிரதிகளை அனுப்பினார்கள். இலல் அம்சாரி, பல நகரங்களின் பக்கம் அனுப்பினார்கள். அல்லக நுஸ்ஹத்தன், ஒரு பிரதியை தொங்க விட்டார்கள். மின்ஹா, அந்த பிரதிகளில் இருந்து ஒரு பிரதியை தொங்க விட்டார்கள். அலல் கஅபதி, கஅபாவின் மீது தொங்க விட்டார்கள். சரியா? அடுத்து பாருங்க, ரெண்டாவது அல் கிதாபு, புத்தகம் ஆகிறது. ஹுவல் ஜலீசு, அதுவாக அந்த புத்தகம் என்பது அல் ஜலீசு, அதுதான் நண்பனாக இருக்கும். அல்லது எத்தகைய நண்பன்? லா யுனாஃபிகு, நயவஞ்சகம் செய்யாதே. வலா யுமல்லு, சடைவுக்கு உட்படுத்தப்படாதே, அப்படிப்பட்ட நண்பனாக இருக்கிறது. வஹுவ சதீகு, அதுதான் நண்பனாக இருக்கிறது. அல்லது எத்தகைய நண்பன்? லா யுஆத்திபு, யாரையும் கடிந்து கொள்ளாதே. வலா யஷ்கு, இன்னும் முறையிடாதே, இத்தகைய நண்பனாக இருக்கிறது. சரியா? அடுத்து பாருங்க மூன்றாவது அல் காஹிரத்து, இங்க இருக்கு பாருங்க. திமிஷ்கு, காஹிரா கெய்ரோ நகரமும், திமிஷ்கு டமஸ்கஸ் என்று கூறுவார்கள் அல்லவா, அந்த திமிஷ்கு நகரமும் மதீனத்தானி அரபியத்தானி, அரபி நகரங்களாகும். மக்கத்து வல் மதீனத்து, மக்கா இன்னும் மதீனாவாகிறது. அஷ்ஹரு மதீனத்தைனி ஃபி பிலாதில் அரபி, அரபிய நகரங்கள், அரபி நகரங்களிலிருந்து இருக்கக்கூடிய பிரபலமான இரண்டு நகரங்களாக இருக்கின்றன. வஷாமு வல் யமனு வல் இராக்கு, மூணு சொல்லியிருக்காங்க. என்னென்ன? ஷாம், யமன், ஈராக். ஓகேவா? இப்ப ஏமன் என்று கூறுகிறார்கள் அல்லவா, ஷாமும் அதே போல ஏமன் நகரமும் ஈராக், இது மூன்றுமே கொத்தாருன் கொத்தாருன் ஷர்கியத்துன். சரியா? அப்ப இந்த மூன்று நகரம் ஷர்கியில் இருக்கக்கூடியது. அதாவது ஈராக்கு கிழக்கு நாடுகளாக, கொத்தார் என்றால் நாடுகள், ஷர்கியத்னா கிழக்கு, கிழக்கில் இருக்கக்கூடிய நாடுகள், கிழக்கை சார்ந்த அந்த நாடுகளாக இருக்கின்றன ஷாம், யமன், ஈராக். குல்லின் ஒவ்வொரு நகரத்திற்கும், மேல சொன்ன காஹிரா, திமிஷ்க், மக்கா, மதீனா, யமன், ஷாம், ஈராக், இந்த ஒவ்வொரு நகரத்திற்கும் மசாயாகும், அந்த ஒவ்வொன்றுக்குரிய தனித்துவங்கள் இருக்கின்றன. அல்லத்தி எத்தகைய தனித்துவங்கள்? யுஹப்பிபுஹு இலா அஹ்லிஹி வ சுக்கானிஹி, அந்த சொந்த ஊர்வாசிகளுக்கு, இன்னும் அந்த ஊரில் ஒவ்வொரு ஊரிலும் தங்கக்கூடியவர்கள் அந்த ஒவ்வொரு ஊரில் சொந்தக்காரர்களின் பக்கமும் அந்த ஒவ்வொரு நகரத்தையும் விருப்பமாக்கக்கூடியதாக இருக்குமே, இத்தகைய அந்த ஒவ்வொரு நகரத்திற்கும் தனித்துவங்கள் இருக்கின்றன. சரியா? அப்ப இந்த இடத்தில் ஒரே ஒரு விஷயம், துஹப்பிபுன்னு வரணும். சரியா? விருப்பமாக்குமே அத்தகைய தனித்துவங்கள். ஏன்னா அல்லத்தி இல்ல, அப்ப அல்லத்தி மனசு அதுக்கேற்ற மாதிரி இங்க து ஹப்பிபுன்னு வரணும். எத்தகைய தனித்துவங்கள்? து ஹப்பிபு அது விருப்பமாக்குமே, அந்த ஒவ்வொரு நகரத்தையும் என்ன செய்யும்? விருப்பமாக்க செய்யுமே. இலா அஹ்லிஹி அந்த நகரத்தில் இருப்பவர்கள் சொந்தக்காரர்களின் பக்கமும், சுக்கானிஹி அந்த நகரத்தில் ஒவ்வொரு நகரத்தில் தங்குபவர்களின் பக்கமும் அந்த ஒவ்வொரு நகரத்தையும் விருப்பமாக்குமே அத்தகைய தனித்துவங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு தனித்துவங்கள், அதை என்ன செய்யறது, அந்தந்த நாட்டுக்காரவங்க விரும்புறாங்க, விருப்பமாக்க வைக்குது. சரியா? இதோடைய அர்த்தம் பார்த்தாச்சு. வாருங்கள் இப்பொழுது அவங்களுக்கு கேட்ட மாதிரி பதிலை பார்ப்போம். ரஷீது, ரஷீத் என்பது பெயர், அலம். அப்ப இந்த அலிஃப்லாம் என்பது வருவதற்கு முன்னாடி அது அலம் தானே. இப்ப பாருங்க, வகை அலிஃப்லாம் வகைன்னா ஜாயிதத்துன் கைரு லாசிமத்தின், அவசியம் இல்லாத ஜாயித அதிகப்படியானதா இருக்கும். அது ரெண்டு படிச்சிருக்கும். அலிஃப்லாம் கட்டாயம் வரணும், இன்னொன்னு அலிஃப்லாம் கட்டாயம் வரணும்னு அவசியம் இல்லை. அப்ப இந்த அர் ரஷீதுல இந்த அலம்ல வந்த இந்த அலிஃப்லாம் என்பது ஜாயிதா தான். ஏன்னா அது வர்றதுக்கு முன்னாடியே அது அலம் தான், மாரிஃபா தான். இந்த அலிஃப்லாம் வந்ததுனால தான் மாரிஃபான் இல்லை. சரியா? அப்ப ஜாயிதத்துன் அதிகப்படியான, அதே போல கைரு லாசிமத்தின் அவசியம் இல்லாததா இருக்கும், கட்டாயம் வரணும் அவசியம் இல்லை. ஏன்னா ஏனென்றால் நிச்சயமாக இந்த அலிஃப்லாம் ஆகிறது அலமுன் மன்கூலுன், நம்மிடம் அறிவிக்கப்பட்ட ஒரு வார்த்தையா, ஒரு அலமாகும், ஒரு பெயராகும். லி தலாலதி அலா அன்னல் மானல் அஸ்லிய லில் அலமி மல்ஹூதுன் லில் முத்தகல்லிமி, நிச்சயமாக அந்த அலமுக்குரிய அசல் அர்த்தமாகிறது மல்ஹூலில் முத்தகல்லிமி, பேசுபவனுக்கு கவனிக்கப்படக்கூடியதாக இருக்கிறது என்பதன் மீது அறிவிப்பதற்காக வேண்டி நம்மிடம் அறிவிக்கப்பட்ட ஒரு அலமாகும். சரியா?
அப்ப அலம் மன்கூல் நம்ம அரபியிலே மனப்பாடம் பண்ண சொன்னோம். என்னது அலமே மன்கூல்னா நம்மளிடம் முன்னாடியிலிருந்து நம்மளுக்கு என்ன செய்யப்பட்டது, திருப்பப்பட்டது. அசல்ல இடம் பெயர்க்குதல் அர்த்தம். அதான் முன்னாடி காலத்திலிருந்து நம்மளுக்கு என்ன செய்யப்பட்டது, அறிவிக்கப்பட்டு இடம் பெயர்க்கப்பட்ட ஒரு அலமாகும். எதற்கு இந்த அலிஃப்லாம் உடனே வந்துச்சு? அசல் அர்த்தம். ரஷீத் என்றால் நேர்வழி காட்டுபவர். இப்ப ரஷீத் என்பது அந்த மன்னரை குறிக்கிறது. அந்த நேர்வழி காட்டக்கூடிய அசல் அர்த்தமும் அவருக்கு பொருந்தும் என்பது கவனிக்கப்படுகிறது. பேசுபவர் நான் இப்ப நான் தான் ரஷீதுன்னு சொல்றேன், அர் ரஷீது நான் அலிஃப்லாம் சொல்லினா அந்த அரசருக்கு அந்த அரசரை குறிக்கிறேன். அதே போல அந்த வார்த்தைக்கான அசல் அர்த்தமும் அவருக்கு பொருந்தும் என்பதை காட்டுவதற்காக தான் நான் அர் ரஷீத் என்று கூறுகிறேன். சரியா? அதனாலதான் அதான் சொல்றாங்க, பேசுபவனுக்கு கவனிக்கப்படக்கூடியதாக இருக்கிறது என்பதை அறிவிப்பதற்காக என்ன செய்யப்பட்டது, ஏன்னா அறிவிக்கப்பட்ட ஒரு அலமாக இருக்கிறது. அடுத்து பாருங்க, அல் அமீனு என்பது இதுவும் கைருல் ஆசிமத்தின். இப்ப அமீன்னே சொல்லலாம், அது அலம் தானே. இப்ப இந்த அலிஃப்லாம் நுழைஞ்சனால அலம் ஆகல. அப்ப இது என்னது, மாரிஃபா ஆகல. அலிஃப்லாம் நுழைஞ்சனால மாரிஃபா ஆகல. அதுக்கு முன்னாடி இது அலம் மாரிஃபா தான். இப்ப இந்த அலிஃப்லாம் என்பது அதிகப்படியானது, ஜாயிதத்துன் அதிகப்படியானது இருக்கும், கைருல் ஆசிமத்தின் அவசியமற்றதா இருக்கும். இது அவசியம் இல்லாதது, கட்டாயம் வரணும்னு அவசியம் இல்லை. அலிஃப்லாம் இல்லாமையும் படிக்கலாம். ஏன்னஹா ஏனென்றால் நிச்சயமாக இந்த அலிஃப்லாம் ஆகிறது. ஏனென்றால் நிச்சயமாக இந்த இருக்குல்ல இந்த அல் அமீன் என்ற கனி வார்த்தையாகிறது. அலமுன் மன்கூலுன். ஏன் காரணம் கேட்டாங்களே, நிச்சயமாக இந்த அல் அமீன் என்ற வார்த்தை கலிமாவாகிறது. அலமுன் மன்கூலுன் லித்தலாலத்தி அலா அன்னல் மஅனல் அஸ்லிய லில் அலமி மல்ஹூதுன் லில் முத்தகல்லிமி. நிச்சயமாக அசல் அர்த்தமாகிறது அலமுக்குரிய, அந்த அலமுக்குரிய அசல் அர்த்தமாகிறது மல்ஹூலின் முத்தகல்லிமி பேசுபவனுக்கு கவனிக்கப்படக்கூடியதாக இருக்கிறது என்பதை மீது அறிவிப்பதற்காக வேண்டி நம்ம முந்தைய காலத்திலிருந்து நம் பக்கம் திருப்பப்பட்ட அறிவிக்கப்பட்ட ஒரு அலமாக பெயராக இருக்கிறது. சரியா? மேல சொன்ன அதே காரணம் தான். அடுத்த அல் அஹுது, இதுல வந்து தாரீஃபியத்துன் மாரிஃபாக்கக்கூடிய குறிப்பாக்கக்கூடிய அலிஃப்லாமா இருக்கும். என்ன வகைன்னு கேட்டாங்களே, இப்ப அஹுதுன் என்பது நினைக்கிறா இந்த அலிஃப்லாம் நுழைஞ்சனால்தான் இது மாரிஃபா வச்சு. சரியா? பாருங்க, அலி அண்ணல் இஸ்ம, ஏனென்றால் நிச்சயமாக அஹுது என்ற இஸ்மாகிறது கான நக்கீரத்தன், அந்த இஸ்மு நக்கீராவாக ஆகியிருந்தது. அது நக்கீரானா குறிப்பிடாத ஒரு விஷயத்தை குறிப்பிடாமல் இருந்தால், ஒரு குறிப்பிட்ட ஒன்றை குறிப்பிடாமல் இருந்தால் அது நக்கீரா. ஃபில் அசலி, அசலிலேயே அந்த இஸ்ம் என்பது அஹுது என்ற இஸ்மு நக்கீராவாக ஆகியிருந்தது. வலம்மா தஹலத் அல் அலிஃப்லாம் நுழைந்த பொழுது சார் மாரிஃபத்தன், அந்த இஸ்மு மாரிஃபாவாக மாறியது. குறிப்பிட்ட ஒன்றின் மீது அறிவித்தால் மாரிஃபா, குறிப்பிட்ட ஒன்றின் மீது அறிவிக்கவில்லை என்றால் அது நக்கீரா. சரியா? அப்ப நக்கீரா அஹுதுன் என்பது நக்கீரா, அது அலிஃப்லாம் நுழையும் பொழுது அது மாரிஃபாவாக மாறியது. அடுத்து பாருங்க, அல் மஅமூன், மஅமூன் என்பது சாயத்துன் கைரு லாசிமத்தின், அதிகப்படியானதாக இருக்கும், அவசியமற்றதா இருக்கும், கட்டாயம் வரணும்னு அவசியம் இல்லை. இதே மாதிரிதான் மஅமூன் என்பது அலம், ஒரு நபருக்குரிய பெயர். அலிஃப்லாம் நுழையத்துக்கு முன்னாடி அது அலம் மாரிஃபா. அலிஃப்லாம் நுழைஞ்சனால்தான் இது மாரிஃபா ஆச்சுன்னு இல்லை. சரியா? ஏனென்றால் நிச்சயமாக இந்த மஅமூன் என்ற கலிமா வார்த்தையாகிறது அலமுன் மன்கூலுன் லித்தலாலத்தி அலா அன்னல் மஅனல் அஸ்லிய லில் அலமி மல்ஹூது லில் முத்தகல்லிமி. நிச்சயமாக அலமுக்குரிய அந்த அசல் அர்த்தமாகிறது பேசுபவனுக்கு குறிப்பாக்கப்பட்டதா இருக்கும், கவனிக்கப்படக்கூடியதா இருக்கிறது என்பதன் மீது அறிவிப்பதற்காக வேண்டி முந்தைய காலத்தில் நம்மின் பக்கம் அறிவிக்கப்பட்ட ஒரு பெயராக இருக்கிறது. இப்ப மஅமூன் என்றால் நம்பிக்கைக்கு உட்பட்டவன். அமீன்னாலும் அதே அர்த்தம் தான், நம்பிக்கைக்கு உட்பட்டவன். அப்ப அந்த அரசருக்கு அமீன் என்றால் அந்த அரசர் குறிக்கும், அந்த அரசருடைய மகனை தான் குறிக்கும். இருந்தாலும் அவர் எப்படிப்பட்டவர், இந்த தன்மையும் அவருக்கு அமீன் என்ற அசல் அர்த்தமும் அவருக்கு சூட்டாகும், அவருக்கு அதுவும் பொருந்தும் என்பதை காட்டுவதற்காகத்தான் அலிஃப்லாமுடன் கூறுகிறோம். சரியா? அடுத்து பாருங்க, அல் குத்துபு. இது நமக்கு தெரிஞ்சதுதான். குத்துபுன்னு படிச்சா நக்கீரா, அலிஃப்லாம் நுழைஞ்சுதான் மாரிஃபாவாச்சு. சரியா? தாரிஃபியத்துன் இப்ப குறிப்பாக்க தாரிஃபாக்கக்கூடிய மாரிஃபாக்கக்கூடிய அலிஃப்லாமா இருக்கும். ஏன் இஸ்மா, ஏனென்றால் நிச்சயமாக குத்துபுன் என்ற இஸ்மாகிறது பெயர்ச்சொல்லாகிறது. கான நக்கீரத்தன் ஃபிலசலி அஸ்லிலேயே நக்கீராவாக ஆகியிருந்தது. வலம்மா தஹலத் அல் அலிஃப்லாம் நுழைந்த பொழுது சார மாரிஃபத்தன் அது மாரிஃபாவாக மாறியது. இந்த அலிஃப்லாம் நுழைஞ்சனால்தான் எனது மாரிஃபாவாக மாறியது. அடுத்து பாருங்க, அல் அம்சார். இது ஒண்ணுதான். அம்சார் என்பது நகரங்கள், நக்கீரா. அலிஃப்லாம் நுழையும் போது அந்த நகரங்கள் என்னவாச்சு, மாரிஃபா வருது. அப்ப தாரிஃபியத்துன் இது என்னதான் மாரிஃபாக்கக்கூடிய அலிஃப்லாம் தான். நீ அன்னல் இஸ்மா ஏனென்றால் நிச்சயமாக அம்சாருன் என்ற இஸ்மாகிறது பெயர் சொல்லாகிறது. கான நக்கீரத்தன் ஃபிலாசரி அசலிலேயே அது நக்கீராவாக ஆகியிருந்தது. வலம்மா தஹலத் அல் அலிஃப்லாம் நுழைந்த பொழுது சார மாரிஃபத்தன் மாரிஃபாவாக மாறியது. சரியா? அலிஃப்லாம் நுழைஞ்சதுதான் இங்க என்ன வச்சு மாரிஃபாவாக மாறியது. அதே போல அல் காபா. காபா என்பது காபாவின் பெயர் தானே. இந்த காபாவுக்கு இந்த காபா என்ற பெயர் அலம் தானே. அப்ப அலிஃப்லாம் நுழையறதுக்கு முன்னாடி அது அலம் தானே, அது மட்டும் தானே குறிக்கும். அப்ப இந்த அலிஃப்லாம் என்பது ஜாயிதா தானே. இது அலிஃப்லாம் நுழைஞ்சனால்தான் அது மாரிஃபா ஆச்சுன்னு ஆகல, அதுக்கு முன்னாடி அது மாரிஃபா தானே, அலம் மாரிஃபா தானே. இப்ப இந்த அலிஃப்லாம் என்பது ஜாயிதா, ஜாயிதத்துன் லாசிமத்துன் கட்டாயமாகும். ஏனென்றால் இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது அலிஃப்லாமுடன் உருவாக்கப்பட்ட வார்த்தை. சரி, இதை ரெண்டு வகையா பயன்படுத்துறது இல்லை, மேல இருக்கிறதெல்லாம் ரெண்டு வகையா பயன்படுத்துவோம். என்னது அமீன் அல் அமீன், மாமூன் அல் மாமூன், ரஷீத் அர் ரஷீத், ரெண்டு வகையா பயன்படுத்துற பழக்கம் இருக்கு. ஆனா நாங்க சொன்னோம்ல முன்னாடியே, ஒரு அலமு அந்த அலமை உருவாக்கும் பொழுது அலிஃப்லாமுடனே உருவாக்கப்பட்டுருச்சுன்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அதை உருவாக்கும் போது அலிஃப்லாமுடையே அதை உருவாக்கிட்டாங்கன்னா அந்த அலிஃப்லாம் கண்டிப்பா கொடுக்கணும். அலிஃப்லாம் இல்லாம அதை படிக்கவே கூடாதுன்னு படிச்சோம்ல, அந்த அலிஃப்லாம் தான் இது. சரி, அப்ப லாசிமத்தும் அவசியமான அதிகப்படியான அலிஃப்லாமா இருக்கும். ஏன் அலிஸ்மா ஏனென்றால் நிச்சயமாக காபா என்ற அந்த பெயர் சொல்லாகிறது ஃபி அலமீன் ஒரு அலமிலே இருக்கிறது. மௌலூஇன் மின் அவ்வளில் அம்ரி முதன் முதலிலேயே வைக்கப்பட்ட அலமாயிருக்கும். முக்குத்தரினன் பி அலிஃபி வல்லாமி அலிஃப்லாமை கொண்டு இணைந்திருக்கக்கூடிய நிலையில் முதல் காரியத்திலேயே, அவ்வளிலம்னா ஆரம்பத்திலேயே அர்த்தம், காரியத்தின் முதலிலேயே வைக்கப்பட்ட அலமா இருக்கும். அப்ப முதல் முதலிலேயே அலிஃப்லாமை கொண்டு இணைந்திருக்கும் நிலையில் தான் வைக்கப்பட்ட அப்படிப்பட்ட அலமிலே இருக்கிறது இந்த அலிஃப்லாம் என்பது. சரியா?
அதனால இதுல அலிஃப்லாம் வருவது கட்டாயம். சரியா? அடுத்து பாருங்க, அல் கிதாப். அல் கிதாப் என்பது கிதாபுன் நக்கீரா, அது அலிஃப்லாம் நுழைஞ்சு மாரிஃபாக மாறிச்சு. தாரிஃபியத்துன், தாரிஃப் அப்ப மாரிஃபாக்கக்கூடிய அலிஃப்லாம் தான் இது. வகை கேட்டாங்களா, அதை தாரிஃபியத். ஏன் இஸ்ம, ஏனென்றால் நிச்சயமாக கிதாப் என்ற பெயர் சொல்லாகிறது கான நக்கீரத்தை நக்கீராவாக ஆகியிருந்தது. ஃபில் அஸ்லி அசலிலேயே நக்கீராவாக ஆகியிருந்தது. வலம்மா தகலத் அல் அலிஃப்லாம் நுழைந்த பொழுது சார மாரிஃபத்தன் மாரிஃபாவாக மாறியது. இப்போ இந்த அலிஃப்லாம் நுழைஞ்சனால அந்த புத்தகம் என்று என்னவானது, மாரிஃபாவாக மாறியது. குறிப்பிட்ட ஒரு புத்தகத்தை குறிக்கும். அடுத்து அல் ஜலீஸ். இப்போ ஜலீஸ்ன்றது மாரிஃபா, அலிஃப்லாம் மாரிஃபா. ஏன்னா அலிஃப்லாம் நுழையறதுக்கு முன்னாடி நக்கீராவாக இருந்தது. அப்ப அலிஃப்லாம் நுழைஞ்சனால தானே இது மாரிஃபா ஆச்சு. அப்ப இது என்ன வகை அலிஃப்லாம்? தாரிஃபியத்தும் மாரிஃபாக்கக்கூடிய அலிஃப்லாம். ஏன் இஸ்ம, ஏனென்றால் நிச்சயமாக ஜலீஸ் என்ற இஸ்மாகிறது கான நக்கீரத்தன் ஃபில் அஸ்லி, அசலிலே அது நக்கீராவாக ஆகியிருந்தது. வலம்மா தஹலத் அல் அலிஃப்லாம் நுழைந்த பொழுது சார மாரிஃபத்தன் மாரிஃபாவாக மாறியது. அலிஃப்லாம் நுழைஞ்சுதான் இது மாரிஃபாவாக மாறிச்சு. அந்த நண்பன் அவன் தான் நண்பன் அப்படின்னு குறிப்பிட்டுச்சு. சரியா? அல்லதி, அல்லதி நம்மளுக்கு தெரியும் மௌசூலு, மௌசூல்ல வரக்கூடிய அலிஃப்லாம் ஜாயிதா தான். ஏன்னா மௌசூல்னாவே அலம் மாரிஃபா தான். அப்ப இந்த அலிஃப்லாம் வந்து ஏன் மாரிஃபாக்கணும்? அதனால இந்த அலிஃப்லாம் வந்து அதிகப்படியானது. ஆனா மௌசூல் கண்டிப்பாக வர வேண்டும், கட்டாயம் இந்த அலிஃப்லாம் ஜாயிதா கண்டிப்பாக வர வேண்டும் படிச்சோம்ல. இப்ப ஜாயிதத்தும் லாஜிபத்தும் கட்டாயம் வரக்கூடிய அதிகப்படியான அலிஃப்லாம். ஏனென்றால் நிச்சயமாக அல்லது என்ற வார்த்தையாகிறது இஸ்முன் மௌசூலுன் மௌசூலான இஸ்மாக இருக்கிறது. உதி அஃபி அவ்வளில் அம்ரி முதல் முதலிலே வைக்கப்பட்டது அத்தகைய இஸ்ம் மௌசூல். முதல் முதல்ல ஆரம்பத்திலே, காரியத்தின் ஆரம்பத்திலேனா முதல் முதலிலேயே வைக்கப்பட்டது. முகத்தரினன் பி அலிஃபி வல்லாமி அலிஃப்லாமை கொண்டு இணைந்திருக்கும் நிலையிலேயே முதல் முதலில் வைக்கப்பட்டது அத்தகைய இஸ்ம் மௌசூலாக இது இருக்கிறது அல்லது என்பது. இப்போ முதல் முதல்ல இது உருவாக்கும் போது அலிஃப்லாமோடு தான் இந்த மௌசூலை உருவாக்குனாங்க. அதனால் அலிஃப்லாமோடு தான் வர்றது, இந்த ஜாயிதான அதிகம் அலிஃப்லாமோட வர்றது கட்டாயமாகும். அடுத்து பாருங்க, அஸ் சதீகு தாரிஃபியத்துன் மாரிஃபாக்கக்கூடியது. ஏன்னா சதீகுன் என்பது நக்கீரா, இந்த அலிஃப்லாம் குழந்தை தான் என்ன செஞ்சிச்சு, மாரிஃபாக்கிச்சு. இல்லை அன்னல் இஸ்மா, ஏனென்றால் சதீக் என்ற அந்த பெயர் சொல்லாகிறது கான நக்கீரத்தன் ஃபில் அஸ்லி அசலிலே நக்கீராவாக ஆகியிருந்தது. வலம்மா தஹலத் அல் அலிஃப்லாம் நுழைந்த பொழுது சார மாரிஃபத்தன் மாரிஃபாவாக மாறியது. அடுத்து பாருங்க, அல்லதி என்பது மௌசூலு, மௌசூல் அலிஃப்லாம் வருது கட்டாயம். மேல சொன்ன அதே காரணம் தான், ஜாயிதத்துன் லாசிபத்துன் முதலே மௌசூல்னாவே மாரிஃபா, அப்ப அலிஃப்லாம் நுழைஞ்சு மாரிஃபா ஆகல, அப்ப இந்த அலிஃப்லாம் என்பது அதிகப்படியானது. இப்ப ஜாயிதத்துன் அதிகப்படியான இருக்கும். லாசிமத்துன் மௌசூலுக்கு அலிஃப்லாம் இந்த அதிகப்படியான அலிஃப்லாம் வருது கட்டாயம், அதான் லாசிமத்துன் அவசியமான அதிகப்படியான அலிஃப்லாமா இருக்கும். ஏனென்றால் நிச்சயமாக இந்த அல்லது என்ற கலிமா வார்த்தையாகிறது இஸ்முன் மௌசூலுன் உதிஅ ஃபி அவ்வலில் அம்ரி முகத்தரினன் பில் அலிஃபி வல்லாமி அலிஃப்லாமை கொண்டு இணைந்திருக்கக்கூடிய நிலையில் காரியத்தின் ஆரம்பத்திலே வைக்கப்பட்ட இஸ்மு மௌசூலாக இருக்கும். காரியத்தில் ஆரம்பம் முதன் முதலிலேயே இதை உருவாக்கும் போது அலிஃப்லாமோடு தான் உருவாக்கப்பட்டது. அதனால இந்த ஜாயிதான அலிஃப்லாம் வருவது கட்டாயமாகும். அடுத்து பாருங்க, அல் காஹிரா. அல் காஹிரா என்பது ஜாயிதத்துன் லாசிமத்துன். ஜாயிதா ஏன்னா காஹிரா என்பது ஒரு நகரம், ஒரு குறிப்பிட்ட நகரத்தை குறிக்கிறது.
அப்ப இது அலம் மாரிஃபா தானே. இந்த அலிஃப்லாம் வந்து நம்ம மாரிஃபா ஆக்குறேன். அப்ப அந்த அலிஃப்லாம் வந்து அதிகப்படியானது. ஆனா லாசிமா, ஏன் லாசிமா? ஏன்னா இந்த முதல் முதல்ல இந்த பேரை வைக்கும் பொழுதே அந்த நகரத்திற்கு அலிஃப்லாமுடன் தான் வச்சாங்க. இந்த வார்த்தையை உருவாக்கும் பொழுதே அலிஃப்லாமுடன் தான் உருவாக்குனாங்க. காஹிரா அல் காஹிரான்னு ரெண்டு வகையா பயன்படுத்தவே மாட்டாங்க. சரி, அதனால இதை உருவாக்கும் போதே அலிஃப்லாமுடன் தான் உருவாக்குனாங்க. இந்த மாதிரி அலமுக்கு என்ன செய்யணும்? அலிஃப்லாமு கண்டிப்பா கொண்டு வரணும்னாங்கல்ல. அதான் அப்ப லாசிமத்தும் கட்டாயமாகும். அலிஃப்லாம் என்பது கட்டாயமாகும் இல்லையா? ஏனென்றால் நிச்சயமாக இந்த அல் காஹிரா என்ற வார்த்தையாகிறது ஃபி அலமின் ஒரு அலமி, ஏனென்றால் நிச்சயமாக அலிஃப்லாம், இந்த அலிஃப்லாம் ஆகிறது ஃபி அலமின் ஒரு அலமிலே இருக்கிறது. மௌலூஇன் மின் அவ்வலி அம்ரிஹி முக்தரினன் பி அலிஃபி வல்லாமி, அலிஃப்லாமை கொண்டு இணைந்திருக்கும் நிலையில் அந்த அலமின் காரியத்தின் ஆரம்பத்திலே முதல் முதலிலேயே வைக்கப்பட்ட அலமிலே இருக்கிறது. இப்ப முதன் முதலிலேயே வைக்கப்பட்ட அலம் எது, எப்படி வைக்கப்பட்ட அலம்? அலிஃப்லாமை கொண்டு இணைந்திருக்கும் நிலையில் முதன் முதலிலேயே வைக்கப்பட்ட அலமிலே இருக்கிறது அந்த அலிஃப்லாம். அதனால அதை கட்டாயம் கொண்டு வரணும். மேலே இதே மாதிரி போச்சுல்ல, எங்க காபாக்கு போச்சுல, லிஅன்னல் இஸ்ம ஃபி அலமின், இங்கேயும் அதுதானே சொன்னோம், அதே தான் இங்கேயும். ஓகேவா? அடுத்து பாருங்க, அல் காஹிரா முடிச்சாச்சு. அல் மதீனா, மதீனாவும் அதே மாதிரிதான். என்னது மதீனா என்பது மதீனத்துன் அல் மதீனா இல்லை, அப்படி வந்தது இல்லை இது. சரியா? இந்த அல் மதீனா என்பது அது அலமாக வைக்கப்பட்டது. வைக்கும் பொழுதே அலிஃப்லாமுடனே வைக்க விட்டார்கள். அதனாலதான் என்ன செய்ய மாட்டாது, இந்த அலிஃப்லாமை பிரிக்க முடியாது. நம்ம மதீனாவை குறிப்பிடும் போது அலிஃப்லாமுடன் தான் குறிப்பிடணும். ஜாயிதத்துன் அலிஃப்லாம் ஜாயிதா அதிகப்படியானதா இருக்கும். லாசிபத்துன் கட்டாயம் கொண்டு வர வேண்டியதா இருக்கும். ஏன்னா அந்த நகரத்துக்கு வைக்கும் பொழுது அலிஃப்லாமுடன் தான் உருவாக்கி வச்சாங்க. சரியா? ஏனென்றால் நிச்சயமாக அல் மதீனா என்ற வார்த்தை இந்த அலிஃப்லாம், ஏனென்றால் நிச்சயமாக இந்த அலிஃப்லாம் ஆகிறது ஃபி அலமின் மௌலூஇன் ஃபி அவ்வலி அம்ரிஹி முக்தரினன் பி அலிஃபி வல்லாமி, அலிஃப்லாமை கொண்டு இணைந்திருக்கும் நிலையில் அந்த அலமின் காரியத்தின் முதலிலே, அதாவது முதன் முதலிலேயே வைக்கப்பட்ட அலமிலே இருக்கிறது. அந்த அலிஃப்லாம் முதன் முதலிலேயே அலிஃப்லாமுடன் இணைந்து வைக்கப்பட்டு அதுல அந்த மாதிரி அலமுல இருக்கிறது. சரியா? அதனால அலிஃப்லாமை பிரிக்க கூடாது. ஏன்னா வைக்கும் போது பேர் வைக்கும் போது வெறும் ஹசன் வச்சுட்டாங்க, அதுக்கப்புறமா அலிஃப்லாம் செஞ்சுச்சுன்னா அது வேற. ஆனா இது என்ன செய்யல, வைக்கும் போது மதீனத்துன்னு வச்சுட்டு அதுக்கப்புறமா அலிஃப்லாம் அப்படி இல்லை, பேர் வைக்கும் போது அலிஃப்லாமுடைய பேர் வச்சுட்டாங்க. சரியா? அடுத்து பாருங்க, அல் அரபு, அரபுன்றது தாரிஃபியத்துன், அரபுன் அல் அரபுன்றது தாரிஃபியத்துன் மாரிஃபாக்கக்கூடியதாக இருக்கிறது. சரியா? லிஅன்னல் இஸ்ம ஏனென்றால் நிச்சயமாக அரபுன் என்ற பெயர் சொல்லாகிறது நக்கீரத்துன் ஃபில் அசலி, அசலில் நக்கீரவாய் இருக்கும். தஹலத் அலிஹி அல் அலிஃப்லாம் அந்த இஸ்மின் மீது நுழைந்தது. ஃபசார மாரிஃபத்தன், அந்த இஸ்ம் என்னவானது? மாரிஃபாவாக மானது. இப்ப அரபுன் என்பது நக்கீரா, இந்த அலிஃப்லாம் நுழைந்து மாரிஃபாவாக்கியது. அதனால தாரிஃபியத்துன் மாரிஃபாக்கக்கூடிய அலிஃப்லாம் இது. சரியா? அடுத்து அஷாமு, அல் யமனு, அல் இராக்கு மூணுமே ஒண்ணுதான். என்னது? நகரத்துடைய பேர் தானே. அதே போல அந்த நகரத்துக்கு பேர் வைக்கும் பொழுதே அலிஃப்லாம் கூட பேர் வச்சுட்டாங்க. பேர் வைக்கும்போது ஷாம்னு வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறமா அலிஃப்லாம் சேர்க்கல. பேர் வைக்கும் போதே என்ன செஞ்சுட்டாங்க? அலிஃப்லாமுடைய பேர் வச்சுட்டாங்க. சரியா? அந்த மாதிரி இருக்கனால தான் அஷாம் என்பது ஜாயிதத்துன், அலிஃப்லாம் அதிகப்படியானதா இருக்கும். இந்த மாதிரி பேர் வைக்கும் போது அலிஃப்லாமோட வச்சுட்டா லாசிமத்துன், கட்டாயம் அந்த அலிஃப்லாம் நம்மளும் கொண்டு வரணும். லாசிமத்துன் கட்டாயமானதா இருக்கும். ஏனென்றால் நிச்சயமாக அந்த அலிஃப்லாம் என்பது ஃபி அலமின் மௌலூஇன் ஃபி அவ்வலி அம்ரிஹி முக்தரினன் பில் அலிஃபி வல்லாமி, அலிஃப்லாமை கொண்டு இணைந்து இருக்கக்கூடிய நிலையில் அந்த அலமின் ஆரம்ப காரியத்தின் ஆரம்பத்திலேயே வைக்கப்பட்ட அலமிலே இருக்கிறது. அந்த அலிஃப்லாம் ஒரு அலமிலே இருக்கிறது. எதற்கு? முதன் முதலிலேயே அலிஃப்லாமை கொண்டு இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் வைக்கப்பட்டது அத்தகைய அலமிலே இருக்கிறது. அதனால இந்த அலிஃப்லாம் பிரிக்க முடியாது. அதே மாதிரிதான் அல் யமனு, யமனுக்கும் அதே தான் ஜாயிதத்துன், அலிஃப்லாம் அதிகப்படியாக இருக்கும், லாசிமத்துன் கட்டாயமானதா இருக்கும். ஏன் கட்டாயம்? என்னஹா ஏனென்றால் நிச்சயமாக அந்த அலிஃப்லாம் ஆகிறது ஃபி அலமின் மௌலூஇன் மின் அவ்வலி அம்ரிஹி முக்தரினன் பி அலிஃபி வல்லாமி, அலிஃப்லாமை கொண்டு இணைந்திருக்கக்கூடிய நிலையில் அந்த அலமின் காரியத்தின் ஆரம்பத்தில் இருந்து வைக்கப்பட்ட அலமிலே இருக்கிறது. இப்போ முதன் முதலிலேயே வைக்கப்பட்ட ஒரு அலம் எப்படி முதன் முதலிலேயே அலிஃப்லாமை கொண்டு இணைந்திருக்கக்கூடிய நிலையில் வைக்கப்பட்ட அலமிலே இருக்கிறது. அதனால அலிஃப்லாமை பிரிக்கக்கூடாது, கட்டாயம் வரணும். அதே தான் ஈராக்குக்கும் ஜாயிதத்துன் அதிகப்படியானதாய் இருக்கும். சரியா? லாசிமத்துன் அவசியமானது, கட்டாயமா கொண்டு வரணும். மேல சொன்ன அதே காரணம் தான். ஏனென்றால் நிச்சயமாக அந்த அலிஃப்லாம் ஆகிறது ஃபி அலமின் மௌலூஇன் மின் அவ்வலி அம்ரிஹி முக்தரின் பில் அலிஃபி வல்லாமி, அலிஃப்லாமை கொண்டு இணைந்து இருக்கக்கூடிய நிலையில் அந்த அலமின் காரியத்தின் ஆரம்பத்திலே, அதாவது முதன் முதலிலேயே வைக்கப்பட்ட ஒரு அலமிலே இருக்கிறது. அப்ப முதன் முதலிலேயே அலிஃப்லாமை கொண்டு இணைந்திருக்கக்கூடிய நிலையில் வைக்கப்பட்ட ஒரு அலமிலே இது இருக்கிறது. அதனால இந்த அலிஃப்லாம் நம்மளும் எடுக்கக்கூடாது. அடுத்த அல்லத்தி மௌசூல், இது மௌசூல்னாவே என்னது? மாரிஃபா. இப்ப அந்த அலிஃப்லாம் நுழைஞ்சு மாரிஃபா ஆச்சுன்னு இல்லை, இப்ப இந்த அலிஃப்லாம் ஜாயிதா. அதே போல மௌசூல்ல என்னது? இந்த அலிஃப்லாம் கொண்டு வர்றது கட்டாயம். அதான் ஜாயிதத்துன், அலிஃப்லாம் அதிகப்படியானதா இருக்கும், லாசிமத்துன் கட்டாயமானதா இருக்கும். இல்லையா? ஏனென்றால் நிச்சயமாக அந்த அலிஃப்லாம், ஏனென்றால் நிச்சயமாக அந்த அல்லத்தி என்ற வார்த்தை கலிமாவாகிறது இஸ்முன் மௌசூலுன் உதிஅ மின் அவ்வலில் அம்ரி முக்தரினன் பில் அலிஃபி வல்லாமி, அலிஃப்லாமை கொண்டு இணைந்திருக்கக்கூடிய நிலையில் காரியத்தின் முதலிலேயே முதல் முதலிலேயே வைக்கப்பட்டதே அத்தகைய இஸ்மு மௌசூலா இருக்கும். முதன் முதலிலேயே அலிஃப்லாமை கொண்டு இணைக்கப்பட்ட நிலையில் வைக்கப்பட்டதே அத்தகைய இஸ்மு மௌசூலா இருக்கும். ஸோ முதன் முதலிலே அலிஃப்லாமை கொண்டு இணைந்திருக்கக்கூடிய நிலையில் தான் அது உருவாக்கப்பட்டுச்சு. அதனால நம்மளும் அப்படியே தான் பயன்படுத்தணும். அல்ஹம்துலில்லாஹ், நம் முதல் பயிற்சியை முழுமையாக முடித்து விட்டோம். வாருங்கள், தொடர்ந்து அடுத்தடுத்த பயிற்சிகளை அடுத்தடுத்த பாடத்தில் காண்போம். இந்த பயிற்சிகளை முழுமையாக வழங்குவதற்கும் அதன்படி அமல் செய்வதற்கும் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அதே போல் கேட்டதை மற்றவர்களுக்கு கற்றுத் தருவதற்கும், அதே போல் இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் தஆலாவுடைய ரிலா பொருத்தத்தை பெறுவதற்கும் அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.